வணக்கம். இன்றைக்கி வந்து SivanKan CrossCut double border basket வந்து ட்ரை கலரில், அதாவது 3 கலரில் எப்படி போடுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். அது ஆல்ரெடி வந்து 2 கலரில் டார்க் க்ரீன் அண்ட் எல்லோ போட்டிருக்கிறேன். அந்த ஃபோட்டோ காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்து டபுள் பார்டர் கூட, அதாவது 2 லைன் வந்து பார்டராக வரும் ஒரு டைமண்ட்க்கு. டார்க் க்ரீன் டைமண்ட், சின்ன டைமண்டாக உள்ளே இருக்குது 4x4. அதுக்கு இது சைடு வியூ டபுள் பார்டராக வருது. இதுதான் அந்த டபுள் பார்டர் கூடைங்கிறது. இப்போ நார்மலாக 2 கலரில் தான் போடுவோம். பேஸு எல்லாமே பாருங்கள், மேலே வந்து ஃப்ரண்ட் வியூ, சைடு வியூ, கீழே 2 ஃபோட்டோவுமே பேஸோட வியூ. இது அதனால் பேஸும் அதே மாதிரி இருக்கும். இந்த ட்ரை கலரில் தான் இப்போ இந்த ஃபோட்டோவில் தெரிகிற ட்ரை கலரில் எப்படி போடுறதுங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரே அளவு தான் நம்ம கட் பண்ண போகிறோம் எல்லா ஒயர்ஸும். அது 3 கலருமே ஒரே அளவு தான் கட் பண்ணி இதை போட்டிருக்கேன். எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஆரஞ்சு கலர் 24 ஒயர் 12 அடியில் கட் பண்ணி 24 ஒயரில் 12 முடிச்சு தனித்தனி சாதா முடிச்சு போட்டுட்டேன். அது அதே மாதிரி க்ரீன் கலர், டார்க் க்ரீன் கலரும் 24 ஒயர் கட் பண்ணி 12 அடியில் கட் பண்ணி 12 முடிச்சு போட்டிருக்கேன். சாதா முடிச்சு தான் எல்லாமே. ஒயிட் கலரும் அதே மாதிரி தான். இப்போது 12 அடியில் 12 24 ஒயர் கட் பண்ணி 12 முடிச்சு போட்டு வச்சாச்சு. 36 முடிச்சு போட்டிருக்கேன் டோட்டலாக. 3 கலர்லேயும் 12 12. ஃபஸ்ட்டு வந்து ஒரு டார்க் க்ரீன் முடிச்சு, அடுத்தது ஒரு ஒயிட்டு, 2 டார்க் ஆரஞ்சு, ஒரு டார்க் க்ரீன், ஒரு ஒயிட்டு, 2 ஆரஞ்சு, அப்புறம் ஒயிட்டு, அப்புறம் 2 க்ரீன், ஒயிட்டு, அந்த மாதிரி வரும். இப்போ அந்த 4 நாட்டு ஆரஞ்சு சேர்த்துனா ஒயிட் கலர் பார்டர் வந்துடுது அடுத்தடுத்து ஒயிட் வைக்கிறனால. அதுக்கப்புறம் ஒரு ஒயிட்டு, 2 க்ரீனு, ஒயிட் வைக்கிறோம் இல்லையா, அதுக்கும் ஒரு டைமண்ட் மாதிரி, அதாவது 2 பார்டர் வந்து அதுக்கப்புறம் ஆரஞ்சு 2 வைக்கிறோம். ஒரு ஒரு 2 கலர் வச்சப்பவும் ஒன்று ஒன்று தான் வந்து ஒயிட் நம்ம வைக்கணும். இப்படி இந்த இடத்துல இந்த ஷேப்பில் double border green, dark green கலரில் நமக்கு வரும். நடுவில் வந்து ஒரு ஒயிட் சின்ன டைமண்ட், அதுக்கு உள்ள ஆரஞ்சு சின்ன டைமண்ட், இந்த மாதிரி வரும். பேக் ஃபுல்லும் போட்டால் உங்களுக்கு பார்த்தா நல்லா தெரியும். நான் ஜாயின் பண்ணியிருக்கிறது வந்து இப்படி ஜாயின் பண்ணியிருக்கிறேன். லாஸ்ட்டும் ஃபஸ்ட்டும் மட்டும் ஒரு டார்க் க்ரீன், அப்புறம் வந்து ஒரு ஒயிட்டு, 2 ஆரஞ்சு, ஒரு ஒயிட்டு, 2 க்ரீன், ஒரு ஒயிட்டு, ஆரஞ்சு, ஆரஞ்சும் க்ரீனும் மாற்றிக்கணும். பாருங்கள், இந்த ஃபோட்டோவை அப்படியே பாஸ் கொடுத்து பார்த்தா எது எது எப்படி ஜாயின் பண்ணணும் நல்லா நமக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் மேலே எவ்வளோ லைன், கீழே எவ்வளோ லைன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
இதுதான் இப்போ பேஸ் ஃபுல்லுமே நான் போட்டேன். ஸ்டார்டிங் ஒரே ஒரு டார்க் க்ரீன் நாட்டில் போட்டிருக்கோம், ஆரம்பிச்சிருக்கோம். அந்த டார்க் க்ரீன் நாட்டு இதுதான் ஃபஸ்ட்டு நாட்டு பாருங்கள், இது ஃபஸ்ட்டு நாட்டு. அதையும் சேர்த்து நம்ம என்னென்னம்னா இதுதான் டபுள் பார்டர் பாருங்கள், தெரியுது பார்த்தீங்களா? இந்த ஒரு பெரிய டைமண்ட் மாதிரி டபுள் பார்டர், உள்ளே ஒரு சின்ன ஒயிட் டைமண்ட், அதுக்குள்ளே ஆரஞ்சு டைமண்ட். இல்லைன்னா டபுள் ஆரஞ்சுக்கு வெளியில் ஒரு ஒயிட்டு, அதுக்கு வெளியில் டபுள் பார்டர் க்ரீனு, அந்த மாதிரி. இப்போ க்ரீனு டார்க் க்ரீன் தான் ஃபஸ்ட்டு நாட்டு. அதுக்கு அடுத்தது ஒரே ஒரு ஒயிட்டு, அப்புறம் 2 ஆரஞ்சு ஒரு ஒயிட்டு, 2 க்ரீன் ஒரு ஒயிட்டு, 2 ஆரஞ்சு ஒரு ஒயிட்டு, ரெண்டு ரெண்டுக்கு அப்புறம் ஒரு ஒயிட்டு தான் வரும். பட்டு க்ரீனுக்கு அப்புறம் ஆரஞ்சு, ஆரஞ்சுக்கு அப்புறம் க்ரீன்னு அதை அடுத்தடுத்து வச்சுட்டு கடைசியில் ஒரே ஒரு க்ரீன் நாட்டு வைக்கணும். நம்ம டோட்டலாக நம்ம போட்டது எல்லாமே 12 12 நாட்டு. 1 2 3 4 5 1, இதுதான். இதையும் எண்றோன்னு வச்சுக்கலாம். சென்டர் லைனை 5 6 7, இதோட கூட ஒரு பேஸ்கெட் நம்ம போட முடியும். அந்த க்ரீன் ரெண்டையும் சேர்த்தி குட்டியாக போடுறதுனா 7 8 9 10 11 12 13, நடு லைனை சேர்த்துனோம்னா நம்மளுக்கு 13 லைன் போடணும். இப்போ இந்த 2 டார்க் க்ரீனையும் சேர்த்து தான் நம்ம இந்த பேஸ்கெட்டுக்கு போட போகிறோம், கார்னர் திருப்ப போகிறோம். 4 பக்கமே 2 டார்க் க்ரீனை சேர்த்து தான் கார்னர் திருப்ப போகிறோம். அதுக்கு முதல்லயே 2 டார்க் க்ரீன் 8 லைன், 8வது லைன் 7 8 வந்தது இல்லையா, அதில் திருப்புறதுனா சின்ன கூடையாக வரும், அவ்வளோதான். 1 பாருங்கள், 1 2, அது 1 2 3 4 5 6 7, 6 7 சேர்த்துனாக்கா சின்ன கூடையாக வரும். இப்போ நம்ம 12 13 சேர்த்துறோம். இப்போ வந்து நான் சென்டர் லைனை எண்ணி என்றதுனால சென்டர் லைனை விட்டுட்டு என்னென்னா மேலேயும் 12 கீழேயும் 12 போடுறோம், அவ்வளோதான். இப்போ இந்த நீள வாக்கில் மட்டும் நம்ம எப்போதுமே இந்த 2x2 4x4 இதெல்லாம் போடுற மாதிரி நீள வாக்கில் மட்டும் கார்னர் திருப்பினா சாதா முடிச்சு அதே முடிச்சு அந்த நீள வாக்கில் மட்டும் போடணும். வி ஷேப்புக்கு அப்படி இல்லை, ஒரு நாட்டு சிவன்கண் ஒரு நாட்டு சாதா முடிச்சு அந்த மாதிரி போடணும். இந்த மாதிரி பேஸ்கெட்டுக்கே அப்படி தானே போடுறோம். இப்போ 2x2 4x4 6x6 இந்த மாதிரி ஈவன் நம்பர்ஸ் பேட்டர்னுக்கு நம்ம அப்படி போடுவோம்.
இப்போ வந்து வி ஷேப்பை நம்ம மடிச்சுக்கலாம். மடித்து பார்த்தா தான் நமக்கு அந்த பேஸோட இது தெரியும். இந்த நீல வாக்கு லைன் மட்டும் நம்மளுக்கு கார்னர் திருப்பின பிறகு ஒரே ஒரு லைன் மட்டும் போடணும். ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். இப்போ பாருங்கள், இதுதான் பேஸு. பேஸ்லேயும் நம்ம அதே டிசைன் தான் போட்டிருக்கோம். இதே பேட்டர்ன் கூட வந்து நார்மல் நாட்டில் சிவன்கண்ணே இல்லாமல் ஃபுல்லும் நார்மல் not போடுறவங்களும் போடுறாங்க. அதுக்கு மேலே மட்டும் இந்த டபுள் பார்டர் வர மாதிரி நம்ம பேஸ் ஃபுல்லுமே basket wall front view side view எல்லாமே இதே பேட்டர்னில் போட்டிருக்கிறோம். இப்போ கார்னர் திருப்பலாம். இப்போ இந்த ரெண்டு நாட்டையும் சாதா முடிச்சு போட்டு நம்ம கார்னர் திருப்புறோம். 4 கார்னருமே சாதா முடிச்ச போட்டுட்டு கார்னர் திருப்புறோம். கொஞ்சம் பக்கத்தில் வச்சு போட்டு அதுக்கப்புறம் நல்லா டைட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சைடு சேர்ந்த மாதிரி வரும். அங்கே வந்து நமக்கு கொஞ்சம் பக்கத்தில் பக்கத்தில் இல்லாமல் இருக்குது இல்லையா? 4 கார்னருமே அப்படித்தான். ஒரு சைடு வந்து அகலமாகவும் இந்த சைடு சேர்ந்த மாதிரியும் வருது. எப்போதும் அப்படித்தானே வரும் சிவன்கண் பேஸ்கெட்னா, கிராஸ்கட் பேஸ்கெட்டில். அதுதான் சிவன்கண்ணே வந்து 2 சேர்ந்துருக்கும், 2 விலகி இருக்கும், அப்படியே தான் இருக்கும். நான் கண்டு ஒயரில் போட்டால் கூட. இப்போ 2 கார்னர் திருப்பியாச்சு நம்ம. இந்த கார்னரு இப்போ இது 2 கார்னர் இப்போ திருப்பிட்டோம். இப்போ அந்த சைடும் இதே மாதிரி 2 கார்னர்னே திருப்பினதுக்கப்புறம் நம்ம அந்த வி ஷேப்பை அப்படியே மடிச்சு விட்டு கூடையே கண்டினியூ பண்ணணும். இப்போ இந்த கார்னர் ரெண்டையும் திருப்பினதுக்கப்புறம் நம்ம இது வந்து இந்த வி ஷேப்பாக இருக்கிறத வந்து நம்ம மடிச்சுக்கலாம். இது ஒரு கார்னர். இதிலிருந்து அந்த we shape போகிறதுக்கு நம்ம எப்போவுமே சிவன் கண் ஒரு முடிச்சு, சாதா ஒரு முடிச்சு போடுவோம். இதை தான் காமிச்சேன் நான். இந்த இடத்துல கூட கார்னர் திருப்பினா குட்டி கூடையாக நம்ம அது போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டிகிட்ருக்கிறேன். அவ்வளவுதான் வரும், ரொம்ப சின்ன பேஸ்கெட்டாக வரும் இந்த டிசைனுக்கு. அதுவும் வந்து டபுள் பார்ட்ரு, உள்ளே 2 டைமண்ட் வருது நமக்கு. சிங்கிள் பார்டர் ஒன்று, குட்டியாக உள்ளே வந்து ஆரஞ்சில் ஒரு பார்ட்ரு, அதெல்லாம் வர்றப்ப நமக்கு சைஸ் இந்த சைஸ் பேஸ்கெட்டாவது போட்டால் தான் நமக்கு நல்லாயிருக்கும். இப்போ 4 பக்கமே நான் கார்னர் திருப்பிட்டேன். இப்போ வந்து வி ஷேப்பில் ரெண்டையும் மடித்து நம்ம பேஸ் பார்க்கலாம்.
மடித்தாச்சு. இந்த கார்னர் திருப்பினதுக்கு 4 கார்னரே திருப்பின உடனே நம்ம பார்த்திங்களா, இப்போ பேஸும் நம்ம வந்து பேஸ்கெட் ஃபுல்லும் எப்படி பேட்டர்னில் டபுள் பார்டர் பேட்டர்னில் போடுறோமோ அதே மாதிரி பேஸ் இருக்குது பாருங்கள். இப்போ கார்னர் திருப்பினதுக்கப்புறம் நான் வந்து அந்த கார்னர் திருப்பின முடிச்சு நேர் லைனில் இந்த முடிச்சுலேருந்து அந்த நீளவாக்கு வரைக்கும், அந்த நீளவாக்கில் இந்த சைடும் மேல் சைடும் கீழ் சைடும் நீளவாக்கு மட்டும் ஒரே சாதா முடிச்சே போட்டுட்டேன். அப்போ அந்த அன்ஈவன் லைன் நமக்கு கொஞ்சம் தெரியும். அந்த ஒரு லைன் மட்டும் அது பேஸ்கெட்க்கு அடியில் போயிடுது, கொஞ்சம் கூட தெரியாது. சைடில் வந்து இது ஒன்று அது ஒன்றுமா கிராஸாக வி ஷேப்புக்கு கொண்டு போயிடுவோம். இதே மாதிரி தான் ரெண்டு சைடும் நம்ம போட போகிறோம். இந்த மாதிரி பார்க்கையிலேயே அந்த அன்ஈவன் கேப்பெல்லாம் கொஞ்சம் தெரியுது பாருங்கள். அந்த கீழே அது சும்மா ரொம்ப ரொம்ப க்ளோஸாக இதுதான் நான் சொல்கிறேன். இந்த லைன் ஒரு லைன் மட்டும் அந்த கேப் மட்டும் கொஞ்சம் அன்ஈவனாக தெரியும். அந்த சிவன் கண் கேப் தெரியாமல் அது ரெண்டு சைடும் இந்த நீளவாக்கு சைடு மட்டும்தான். சைடு வியூலாம் சுத்தமாக தெரியாது. ஏன்னா அது தெரிய முடியாது. அது நீட்டாகவே நம்ம போட்டுருவோம். இது ஒரு நாட்டா அது ஒரு நாட்டா, அதனால் அது நல்லாவே இருக்கும். இதுதான் கார்னர் திருப்பின அந்த 3 முடிச்சு. மற்ற எல்லா பக்கமுமே நமக்கு பேட்டர்ன் சுத்தமாக அப்படியே க்ளீனாக வந்துடும். இந்த கேப் பாருங்கள், இந்த கேப் தெரியுது பாருங்கள். சிவன் கண் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கேப் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது இல்லையா? இந்த ஒரு லைன் மட்டும்தான் அது. இந்த ரெண்டு முடிச்சு சேர்த்துனா கார்னர் முடிச்சு தான் அது. கார்னர் திருப்பின முடிச்சு, அதுக்கு அடுத்த முடிச்சு இந்த எல்லாமே சாதா முடிச்சு ஒரு லைன் ஃபுல்லும் இந்த கார்னர்லேருந்து அந்த கார்னர் வரைக்கும் மட்டும் ரெண்டு சைடுமே. அதை தான் நான் காமிச்சிட்டே இருக்கிறேன் பாருங்கள். அது திருப்புறதுனால மேல் லைனும் கீழ் லைனும் ரெண்டும் சேர்ந்த மாதிரி அந்த அன்ஈவன் கேப் தெரியுது, அவ்வளவுதான். அந்த ஒரு ரெண்டும் சேர்ந்து ஒரு லைன் மாதிரி நமக்கு அந்த அன்ஈவன் கேப் தெரியும், அவ்வளோதான். இது வரைக்கும் அவ்வளோதான். சைட்ல எல்லாம் கொஞ்சம் கூட தெரியாது பாருங்கள். அந்த we shape போடுறோம், சைடில் பாருங்கள் கொஞ்சம் கூட தெரியாது. இதை ஒன்று இதை ஒரு முடிச்சு அதை ஒரு முடிச்சு போடுறப்ப நீட்டாக சிவன் கண் பக்காவாக வந்துடும். கார்னர் திருப்பிட்டு அந்த ரெண்டு லைனையும் நீள வாக்கில் மட்டும் அப்படி போட்டதுக்கு அப்புறம் எங்கேயுமே தப்பு வர்றதுக்கே சான்ஸ் இல்லை. கிராஸாக போட்டோம்னா சாதா முடிச்சொன்று சிவன் கண் ஒன்று. அந்த இப்போ பார்த்தாவே தெரியுதுல்ல, ஒரு முடிச்சு சாதா ஒரு முடிச்சு சிவன் கண் அப்படியே மாற்றி மாற்றி போட்டுட்டு போவோம் கிராஸாக போடையில்.
பாருங்களேன். அதுதான், இதுதான் ஃபஸ்ட்டு நாட்டு. ரெண்டு சைடும், அந்த சைடு இருக்கிறது லாஸ்ட்டு, இந்த சைடு இருக்கிறது ஃபஸ்ட்டுன்னு வச்சுக்கலாம். இல்லை எந்த சைடு வேணாலும் நம்ம ஃபஸ்ட்டுன்னும் லாஸ்ட்டும் டார்க் க்ரீன் தான் வந்திருக்குது. இந்த ஹைட்டுக்கே நம்ம போட்டு முடிச்சு, ஸோ சுற்றி வர எல்லாமே நம்மளுக்கு அந்த ஹைட்டு போட்டதுக்கப்புறம் நம்ம அந்த அடையாளத்துக்காக போட்டிருக்கிற முடிச்ச கூட கழட்டிடலாம். இந்த கேப்பை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா 4x4 2x2 எல்லா பேஸ்கெட்லேயும் இப்படி தான் வருதுன்ட்டு நான் காட்டியிருக்கேன். அதை தான் இப்போ காட்டுறேன். அந்த கேப் தெரியணும், தெரியறது வந்து எந்த மாதிரி டிசைன் கேப்பாக தெரியுதுன்ட்டு காட்டிகிட்ருக்கிறேன். அதுதான், வேறு எதுவும் இல்லை. மற்றபடி எங்கேயுமே அது அப்படி தெரியாது. இப்போ டைமண்ட் பாருங்களேன், ஆரஞ்சு 4 நாட்டு மட்டும் ஒரு டைமண்ட். அப்புறம் அதை சுற்றி வெளியில் ஒரு சிங்கிள் பார்டர் ஒயிட்டு, அந்த ஒயிட் சிங்கிள் பார்டரை சுற்றி டபுள் பார்டர் க்ரீன், அவ்வளோதான். கூட வந்து பக்காவாக சேம் டிசைனில் பேட்டர்ன் துளி கூட மாறாமல் பெருசாக நம்மளுக்கு என்ன சைஸ் போட்டிருக்கிறோமோ அது வர வரைக்கும் அப்படியே வந்துடும். இது வந்து கலர் இப்படி 3 கலரில் போட்டப்போ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. அதனால தான் ரொம்ப நேரம் நான் காட்டிகிட்டே இருக்கேன், கன்ஃபியூஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இப்போ அந்த அந்த அடையாளம் அந்த ஸ்டார்டிங் டார்க் க்ரீன் முடிச்ச வரைக்கும் சுற்றி வர போட்டேன். இது வந்து அடையாளத்துக்காக போட்டு வச்சுருப்பேன் ரெண்டு சைடும். அதை இப்போ கழட்டி விட்டுடலாம். இப்போ அப்படியே ரெக்டாங்கிள் செவ்வக ஷேப்பில் கரெக்டாக ஒரே ஹைட்டில் இருக்குது பேஸ்கெட்டு. இப்போ சுற்றி வர எல்லாம் ஒரே சைஸாக நான் போட்டுட்டேன் பாருங்கள். கூட அப்புறம் அது கொஞ்சம் மடங்குன மாதிரி நமக்கு தெரியுது, ஆனால் எல்லாமே ஒரே சைஸ் போட்டாச்சு. இப்போ கூட நல்லா ஃபுல்லும் வளர வளர கரெக்டாக ஒரே ஈக்குவலாகவே வரும். இதுதான் கார்னர். அந்த மாதிரியே எல்லாம் போட்டுட்டு போய் அப்படியே போட்டாச்சு. பேஸ் எல்லாமும் ஃபுல் பேட்டர்ன். ஏன்னா எல்லோரும் இந்த டிசைன் வந்து பேஸ் வந்து நார்மல் not போட்டிருக்காங்க, ஸ்கொயர் ஸ்கொயராக தெரிஞ்சுது. நான் தான் வந்து இதை ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறேன். பேஸ்கெட் ஃபுல்லும் என்ன டிசைன் இருக்கோ அதே மாதிரியே பேஸும் போட்டிருக்கேன். அதனால் ரொம்ப அழகாக இருக்குது.
பாருங்கள், இது மடக்கி நல்லா இது பண்ணோம்னா சுற்றி வர ஒரே ஹைட் வந்தாச்சுங்கிறது இப்போ தெரியும் உங்களுக்கு. அது இந்த கேப் இருக்கிற இது வந்து அடியில் போயிடும். இது ஒன்றும் நம்மளுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் பேட்டர்ன் வராது. அந்த டைமண்ட் கூட இங்கெல்லாம் நான் அந்த சிவன் கண்ணோடவே தெரியுது பாருங்கள். பேஸில் அந்த ஒரு லைனில் இருக்கிற டைமண்ட் சிங்கிள் பார்டர், அந்த ஒயிட் பார்டருக்குள்ளே இருக்கிறது மட்டும்தான் அந்த கேப் கொஞ்சம் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் பேட்டர்ன் மாறாது. இப்போது ஃபுல்லுமே ஒரு இப்போ வந்து கரெக்டாக சாதா முடிச்சில் நிற்கிது. அடுத்த லைன் ஒரு ரவுண்டு ஃபுல்லும் சிவன் கண், அப்புறம் ஒரு லைன் ஃபுல்லும் சாதா, அப்படியே கூட முடி வரைக்கும் கூட நம்ம போடலாம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 10 முடிச்சு வரைக்கும் வந்து கிராஸ் கிராஸாக போட்டுட்டு போகிறதுனாலும் போடலாம். அது சிவன் கண் போடுறவங்களுக்கு, சிவன் கண் கிராஸ் கட் கூட போடுறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லா தெரிஞ்சிருக்கும். இனி கூடையை வளர்த்திட்டு நம்ம கைப்பிடி போட வேண்டியதான். பேஸ் பாருங்கள், பேஸில் கொஞ்சம் கூட மாற்றமே இருக்காமல் நீட்டாக வந்திருக்குது. க்ரீன் கலர் டபுள் பார்ட்ரு, அதுக்குள்ளே single white border, green double border ஆச்சா, சிங்கிள் ஒயிட் பார்ட்ரு, நாலே நாலு ஆரஞ்சு not மட்டும் ஒரு குட்டி டைமண்ட். சூப்பர் அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே நம்ம ரவுண்டு சுற்றி சுற்றி போட்டாலும் போட்டுக்கலாம், கிராஸ் கிராஸாக போட்டால் இதை ஒன்று அதை ஒன்றுமா போட்டுக்கலாம். போட்டு ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ பேஸ்கெட் எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் இந்த மாதிரி டபுள் பார்டர் டபுள் பார்டர் டபுள் பார்டராக தெரியுது பாருங்கள். அப்படியே சும்மா காமிக்காமையே பார்த்தாலும் உள்ளே அந்த க்ரீன் டபுள் பார்டருக்குள்ளே single border, white single border, அப்புறம் குட்டி ஆரஞ்சு டைமண்ட், அதுக்கு பார்டருன்னு கிடையாது. இதுதான் ஃப்ரண்ட் வியூ, பேஸ்கெட்டோட ஃப்ரண்ட் வியூ. கண்டிப்பாக எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது சைடு வியூ பாருங்கள், சைடு வியூ எப்படி இருக்குதுன்னு. 5 ஒயர் ஹேண்டிலுக்காக நான் டார்க் க்ரீனும் ஆரஞ்சும் ரெண்டு ரெண்டு ஒயர் போட்டு ஒரு ஒயர் ஒயிட் கலரில் போட்டு ஹேண்டில் போட்டிருக்கிறேன். நல்லா உள்ள ஸ்டஃப்பிங் எல்லாம் 4-5 ஒயர் கொடுத்து குட்டி குட்டி கேப் இருந்தால் கூட அதுக்கெல்லாம் குட்டி குட்டி பிட் ஒயரெல்லாம் வேஸ்ட் ஒயரெல்லாம் சொருகி அழகாக போட்டிருக்கேன். Thank you.